கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை யோவான் நற்செய்தியாளர் 19ஆம் அதிகாரத்திலே 20வது வசனம், 26வது வசனம். அப்போது இயேசு தம்முடைய தாயையும் அருகே நின்ற தமக்கு அன்பாயிருந்த சீஷனையும் கண்டு தம்முடைய தாயை நோக்கி, ஸ்திரீயே, அதோ உன் மகன் என்றார். எனது அன்பு இறைமக்களே, இந்த உபவாச நாட்களில் கடைசி வாரத்திலே பிரவேசித்துக் கொண்டிருக்கிற நாம் பெரிய வெள்ளியின் அன்று ஆண்டவர் சிலுவையில் அறையப்பட்ட போது கொல்கதா மலையிலே மரிக்கின்ற தருவாயிலே மூச்சு விடுகின்ற நேரத்திலே 7 வார்த்தைகள் இன்றளவும் முக்கியத்துவம் பெறுகிறது. அது ஏனென்றால் கடைசி நேரத்திலே மரிக்கிறவர்கள் சொல்லுகின்ற வார்த்தை அது அப்படியே மனதிலே பதிந்து விடுகிறது. அப்படி அதுபோலத்தான் இயேசு கிறிஸ்து கடைசி நேரத்திலே சொன்ன அந்த வார்த்தை இன்றளவும் திருச்சபைகளிலே பேசப்பட்டு தியானிக்கப்பட்டு வருகிறது. அதுபோல இந்த Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக இந்த 7 வார்த்தைகளை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வார்த்தைகளை நாம் தியானமாக சிந்தித்து வருகிறோம். முதல் நாள் துரோகிகளுக்கு மன்னிப்பு, முதல் வார்த்தை. இரண்டாவது வார்த்தை திருடனுக்கு ரட்சிப்பை கொடுத்தார். மூன்றாவது இன்றைய நாளிலே என்ன சிந்தனை என்று சொன்னால், வாசிக்கப்பட்ட யோவான் 19ஆம் அதிகாரம் 26வது வசனத்திலே இயேசுவுக்கு அன்பாயிருந்த சீஷனிடத்திலே தாயை ஒப்படைக்கிறார். ஏன் மரிக்கிற நேரத்திலே தாயை நினைக்க வேண்டும்? பல கேள்விகள் எழும்புகிறது. இயேசு கிறிஸ்துவை பெற்றெடுத்த மரியாள் அவர் கர்ப்பம் தரித்த போதே ஒரு அவமானத்துக்குள் ஆளாக்கப்படுகிறாள். பெற்ற பிறகு ஆண் பிள்ளைகளை கொன்று தீர்க்க வேண்டும் என்று ஆணையின்படி எப்படி இயேசு கிறிஸ்துவை பெற்றெடுத்து குழந்தையார் போது இந்த குழந்தையை கொன்று விடுவார்களோ என்று ஊர் ஊராக நகர நகரமாக சுற்றி திரிந்து அந்த குழந்தையை ஒளித்து வைத்த அந்த நினைவுகள், எருசலேம் ஆலயத்துக்கு பண்டிகைக்கு போய் வருகின்ற போது பாதியிலே காணாமல் போய் இவர்கள் பட்ட அவஸ்தைகள், இப்படியெல்லாம் ஒவ்வொன்றாக தன்னை பெற்றெடுத்த தாய் ஒரு நிம்மதியில்லாத ஒரு சூழ்நிலையிலே வாழ்க்கை முழுவதும் தள்ளப்பட்டிருக்கிறாள். நாம் மரிப்பதற்கு இந்த நேரத்திலாவது ஏதாவது செய்துவிட வேண்டும் என்று இயேசுவுக்கு அன்பாயிருந்த சீஷனிடத்திலே தாயை நீ பார்த்து கொள்ள வேண்டும், நீ பாதுகாக்க வேண்டும், அவளை போஷிக்க வேண்டும் என்று ஒரு உத்தரவை அங்கு கொடுக்கிறதை பார்க்கிறோம். நமக்கு இதுல என்ன சிந்தனை அப்படி என்றால், நான்காவது கட்டளையை இயேசு கிறிஸ்து நிறைவேற்றுகிறார். உன் தாயும் தகப்பனையும் கனம் பண்ண வேண்டும். அது மட்டுமல்லாமல் இப்போது இருக்கிற காலகட்டத்திலே பிள்ளைகள் வேறு, பெற்றோர்கள் வேறுவாக, பிள்ளைகள் தாய் தகப்பனை கனம் பண்ணாமல் அவர்களை ஒதுக்கி வைத்து அவருக்கு உணவு கொடுக்காமல், உடை கொடுக்காமல், இருக்க இருப்பிடம் கொடுக்காமல், மரிக்கின்ற நேரத்திலே அவர்கள் படுகிற அவஸ்தைகள், மரண காரியங்கள் எல்லாம் இன்றளவும் நாம் சமுதாயத்திலே, திருச்சபைகளிலே நாம் பார்க்க முடிகிறது. ஆனால் ஆண்டவர் இந்த சிலுவையில் மொழிந்த மூன்றாவது வார்த்தை, தாயின் தகப்பனையும் கனம் பண்ண வேண்டும், அவளுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டும், அவளை மதிக்க வேண்டும், அவருடைய தேவைகளை சந்திக்க வேண்டும் என்ற உணர்வுகள் பிள்ளைகள் பெற வேண்டும் என்ற சிந்தனை இந்த வார்த்தையின் மூலமாக இடம்பெறுகிறது. இப்படிப்பட்ட வார்த்தையிலே நிலைத்திருப்போம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.